சரி வாங்க அப்படியே மேலே போகலாம். மேலே போயிட்டு உங்களுக்கு அப்படியே காய்ஸ், இப்போ நம்ம இந்த வள்ளுவர் கோட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. எனக்கு தெரிஞ்ச நான் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசில் அப்படியே வந்திருப்பேன்னு நினைக்கிறேன் இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு. அதோட பார்த்தீங்கன்னா hi guys, welcome to my another new vlog. This is Solo Traveler Arun. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கோங்க. வள்ளுவர் வள்ளுவர் கோட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக ரெனோவேட்லாம் பண்ணியிருக்காங்க. அதை வீடியோ கிளப்பில் வந்திருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். காய்ஸ், இதுதான் காய்ஸ் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் நம்பர் ஒன்றுங்க. அது தெரியுது பாருங்கள், நேராக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், அதாங்க பெரிய தேருங்க அது. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், பெருசாக ஒரு ஃபவுண்டைன் இருக்குங்க. அந்த ஃபவுண்டைன் வந்து எப்போ ஆன் பண்ணுவாங்க தெரியல. அது ஆன் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அன்னம்னு போட்டிருக்கு. ஐ மீன் ரெஸ்டாரண்ட் இருக்குங்க உள்ள, உணவகம். நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபவுண்டைன் ஆன் பண்ணால் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. இப்போதைக்கு ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நைட் டைமில் ஆன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் இருக்குங்க அங்கே. கைஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சனிக்கிழமை வந்திருக்கோம். அதனால் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. வாங்க, இதுதாங்க என்ட்ரன்ஸ், உள்ளே போகலாம். அப்படி அப்படியே பாருங்களேன்.
இது பார்த்தீங்கன்னா முத முதல்ல பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி சிக்ஸில் தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த வள்ளுவர் கோட்டம். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆளுநர் வந்து கே ஷான்றவர் வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி தாங்க நம்ம சிஎம் வந்து ரெனோவேட் பண்ணதை வந்து திறந்து வச்சுருக்காரு. அது இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், இதை போட்டிருக்காங்க பாருங்கள். இருபத்தொன்று ஆறு அன்றைக்கி தாங்க திறந்துருக்காங்க. இது ஆக்சுவலி மேலே போகிறதுக்கு வழி இருக்குது. நீங்கள் உள்ளே போய் முதல்ல பார்த்துட்டு வரலாம். வாங்க வாங்க அப்படியே போகலாம். இந்த அரங்கம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இப்போ நம்ம இந்த அரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மூடியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய தேர் இருக்குங்க. அந்த தேரை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். காய்ஸ், இதுதாங்க அந்த தேருங்க. ஆக்சுவலி இந்த தேருக்கு மேலேயும் போகலாங்க, நம்ம போகலாம் இருங்க. இங்கே பாருங்கள் மக்களே, இதுதாங்க அந்த பிரம்மாண்டமான தேருங்க. இது தேருக்கு மேலே மக்கள் போயிருக்காங்க. அது நம்ம இந்த பில்டிங் மேலே ஏறி அப்படி போகணும் போலங்க. மேலே போகலாம் இருங்க. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டீன் நைன்டிஸில் வந்த அதிக படத்தில் இந்த இடம் வந்து ஷூட்டிங்கில் வருங்க. One of the famous shooting பிளேஸுங்க இது. இந்த இடம் கரெக்டாக இந்த நாலு சக்கரம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தாங்க அதிக படம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. சரி வாங்க அப்படியே மேலே போகலாம். மேலே போயிட்டு உங்களுக்கு அப்படியே தேருக்கு மேலே போகலாம் வாங்க. இப்போ நம்ம மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வழியாக மேலே ஏறி இந்த பில்டிங் மேலே ஏறி தாங்க அப்படி போகணும். வாங்க அப்படியே போகலாம். இதுதாங்க மேலே போகிறதுக்கான வழிங்க இது. வாங்க அப்படியே மேலே போகலாம். நான் உங்களுக்கு இங்கிருந்து அப்படியே வியூ காட்டுறேன் பாருங்கள். இந்த வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது வந்து குறள் மணிமாடம்னு போட்டிருக்கு. மக்களே மேலே பாருங்களேன், மேலே சூப்பராக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நைட் டைமில் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேங்க இந்த இடம். நைட் டைமில் லைட் செட்டிங்லாம் போட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், திருவள்ளுவர் படங்க இது. வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணி நேராக போவோம். திருவள்ளுவர் மிதிக்காமல் அப்படியே நேராக போகலாம் வாங்க. காய்ஸ், நம்ம பார்க்க வந்தது இதுக்கு தாங்க. பெரிய தேர், அது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் இருப்பாருங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க, அப்படியே தேரை சுற்றி போகலாம் வாங்க.
காய்ஸ், இப்போ நம்ம இந்த வள்ளுவர் கோட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசில் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன் இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு. அதோட பார்த்தீங்கன்னா நான் இப்போ தாங்க வரேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரெனோவேட் பண்ணியிருக்காங்கன்றதால சரி எப்படி பண்ணியிருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்க பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த இடம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஃபுல்லாகவே இல்லை, எதுவுமே ஓப்பன் பண்ணலைங்க. கொஞ்சம் தாங்க திறந்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஹால் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லிஃப்ட்டெல்லாம் இருக்குதுங்க. கீழே இந்த மேலே லிஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா எதுவும் ஆப்ரேஷன் இல்லைங்க. காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா புரலங்காடி சின்ன ஷாப் மாதிரி இருக்குங்க. இது உள்ளே வந்து கேப்பு புக்ஸு அதெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது
இது வந்து ரேடிஷோட சீட்ஸ்மா.
சாரீலாம் இருக்கும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உள்ளே போயிருந்தோம்ல, சரி உள்ளே வந்தோமேன்றதுக்காக ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு பேனா வாங்கியிருக்காங்க. இந்த பேனாவில் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் ஃபோட்டோ போட்டிருக்கு. சரி ஒரு வந்ததுக்கான ஒரு ஞாபகார்த்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேனா மட்டும் வாங்கினேங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பேனா, கீ செயின், வள்ளுவர் புக்கு, அப்புறம் டிஷர்ட்டு அதிக ஐட்டம் வச்சுருக்காங்க. அதிகமாக சிலைகள் அதிகமாக இருக்குது, வள்ளுவர் சிலைலாம் அதிகமாக இருக்குங்க. வேணும்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் காய்ஸ் இந்த இடம். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபி அப்புறம் எல்லாமே இருக்குது, டிஃபன் எல்லாமே இருக்குங்க அதில். மக்களே, நீங்கள் என்ன தான் செலவு பண்ணி இந்த வள்ளுவர் கோட்டத்தை ரெனோவேட் பண்ணாலும் இந்த நாய் வர்றது மட்டும் தடுக்க முடியாதுங்க. இங்கே பாருங்கள் காய்ஸ், அவ்வளோதாங்க. வள்ளுவர் கோட்டம் பார்த்துருப்பீங்க. உள்ளே வந்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு thirty to forty minutes spend பண்ணலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, புதுசாக ரெனோவேட் பண்ணுது. பட் என்னென்னா இன்னும் வந்து எதுவுமே இன்னும் முழுசாக ஓப்பன் பண்ணலை. கீழே ஆள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கிங் விடுறதுக்கு இடமே இல்லைங்க. நான் அப்படியே பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரமாக வண்டி பார்க் பண்ணிட்டு வந்தேன். பட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டிருக்காங்க, வாகன நிறுத்தம்னு சொல்லி போட்டிருக்காங்க. பட் அதுவும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இன்னும் அதை வந்து திறக்கலைங்க. எப்போ வந்து முழுசாக வந்து இந்த இடம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியலங்க.
ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துலேருந்து பார்க்கலாங்க. பாய்.